கார்த்திக் சொல்றாரு, என்ன தீபா அடிச்சாங்கன்னு மட்டும் தான் நான் கேள்விப்பட்டேன் இல்ல சார், அவங்க அதுக்கப்புறம் வந்து ரூம்ல என்னை பலார்னு கணக்குல அடிச்சிட்டாங்க சார். இங்க பாருங்க சார், இன்னும் எனக்கு கண்ணை வலிக்குது சார், இதுக்கு என்ன சார் சொல்ல போறீங்க? என் கோபத்தை தூண்டி நான் கை நீட்டுற அளவுக்கு அவதான் சார் இதெல்லாம் பண்ணா. என் அப்பா கூட என்ன அடிச்சது இல்ல சார், ஆனா அப்படின்னு சொல்றாங்க ஸ்னேகா. முடிஞ்ச அளவுக்கு ஸ்னேகா கொளுத்து போடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சரி நான் வந்து தீபாட்ட பேசுறேன், நீங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பா எப்படியோ முடிஞ்ச அளவுக்கு கொளுத்து போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் அவங்க கேபின்ல உட்கார்றாங்க. ஸ்னேகா அவரோட கேபின் பக்கத்துலதான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு ராஜா. என்ன பாட்டி கண்ணை தொடச்சுக்கிட்டே போகுது, செமையா மாப்பிள் டோஸ் விட்டுருப்பான் போல இருக்குது. சரி உள்ள போய் கேட்கலாம், என்ன மாப்பிள்ள பாட்டி அழுகிட்டே போகுது, செம்மையா டோஸ் விட்டுருக்க போல இருக்கு, காவேரி ரெண்டு போகுது. டே இவன் ஒருத்த காவேரி கங்கான்ட்டு போய் தீபா வர சொல்லு போ. ஆஹா என்ன மாப்பு டெரரா பேசுறானே, அந்த ஸ்னேக் ஸ்னேகா ஏதாச்சும் கோர்த்து விட்டா போல இருக்கு தீபாவை அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு ராஜா. பாக்குறாரு கார்த்திக், டே என்னடா பண்ணிட்டு இருக்கிற, போடா போய் தீபா வர சொல்லு போ. அந்த மாப்பிள்ள போற மாப்பிள்ள போறோம் அப்படின்ட்டு அங்க இருந்து போறாரு ராஜா. போனவரு திரும்ப வர்றாரு, மாப்பிள்ள தீபா சிஸ்டர் மேல எந்த தப்பும் இல்ல, வேணா ஒண்ணு பொண்ணு ரெண்டு பேர்த்தையுமே கூப்பிட்டு விசாரி. டே உன்னை என்ன சொன்ன, தீபாவை கூப்பிட்டு வர சொன்ன, போ போய் கூப்பிட்டு வா, போ. சரி மாப்பிள்ள வர சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அங்க இருந்து போயிடுறாரு. ஸ்னேகா உட்காந்து ராஜா அப்படியே பாக்குறாங்க. ஆஹா இவ செம்மையா பத்த வச்சுட்டா போல இருக்கு, பாவம் தீபா சிஸ்டர். தீபா கேபினுக்கு போறாரு ராஜா. தீபா ஆனா சொல்லுங்க மாப்பிள்ளை உன்னை கூப்பிட்டா அந்த ஃப்ராடு நல்லா உன்னை பத்த வச்சிருச்சு போல இருக்கு, மாப்பிள்ளை கிட்ட செம்ம டெரரா இருக்கு, சூதானமா பேசு. அண்ணா சரி நான் பாத்துக்கிறேன் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தீபா அங்க இருந்து போறாங்க. அதை பார்த்துட்டு என்ன இந்த புள்ள நான் சொன்னதுக்கே இப்படி முடிச்சுட்டு போகுதே, அங்க போய் என்ன மாட்டிட்டு என்ன பண்ண போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்காரு ராஜா. கார்த்திகோட கேபினுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஸ்னேகா நின்னுட்டு இருக்காங்க. ஸ்னேகாவை பாக்குறாங்க தீபா. என்னவே அடிச்சேல போ, உன சீட்டு கிளிய போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஸ்னேகா அப்படியே கணக்குல அரைஞ்சுக்கிற நினைச்சு கைய வச்சுட்டு இருக்காங்க ஸ்னேகா. அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா அங்க இருந்து போறாங்க. மே கமிங் சார் அப்படின்னு சொல்லிட்டு தீபா போறாங்க. தீபா கார்த்திக் கிட்ட வந்து நிக்கிறாங்க. இதை வந்து ஸ்னேகா கதவை திறந்து லைட்டா திறந்து ஓட்டி ஏட்டிட்டு இருக்காங்க. கார்த்திக் சொல்றாரு, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. சார் அந்த ஸ்னேகா எனக்கு பண்ணது மட்டும் சரியா சார், அவ கண்டினியூஸா என்ன போதுங்க நிறுத்துங்க, உங்க மனசு என்ன பெரிய ரவுடி நினைப்பா அப்படின்னு கார்த்திக் சொன்னோடனே அவாட நல்லா அவளை போட்டு தள்ளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா அங்கிருந்து அவங்க கேபினுக்கு வந்துடுறாங்க. என்னங்க சீனியரை போய் கை நீட்டி அடிக்கலாங்களா சார்? அவ சீனியர் மாதிரியே நடந்துக்கல சார், அவ பண்ண வேலைக்கு ரூம்ல வச்சு அரைஞ்சிருக்க கூடாது சார், வெளியே வச்சுதான் அரைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க தீபா. அப்ப கார்த்திக் சொல்றாரு, வெளியே வச்சு அறைய வேண்டியதானே அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு நேரம் பயந்துட்டு இருந்த தீபாக்கு ஒரே ஷாக், என்னங்க இவரு இப்படி சொல்றாரு அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க. எங்க அத்தனை பேருக்கு முன்னாடி உங்களை அடிக்கிறதுக்கு கையை வாங்கிட்டு அங்கே ஸ்பாட்ல ஒரு அடி கொடுத்துக்க வேண்டாமா? எங்க சீனியரிட்டியை மிஸ்யூஸ் பண்றாங்கன்னா ஆரம்பத்துல என்கிட்ட வந்து சொல்லிருக்க வேண்டியதானுங்க சார். நான் எப்படி சார் சொல்லுவேன், இப்பதான் சார் நான் புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கேன், அந்த இதுல போய் ஒருத்தரை தப்பு சொன்னா சரி வராதுல்ல சார். முதல்ல இப்படி யோசனை பண்றதை நிறுத்துங்க, இப்படி எல்லாம் நீங்க யோசனை பண்ணனாலதான் ஸ்னேகா இப்படி கையோங்கிற அளவுக்கு வந்திருக்கா. எனக்கு கேட்கறது செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு, எவ்வளவு திமிரு இருந்தா கையோங்கிருப்பா அப்படின்னு கடுப்புல இருக்காரு கார்த்திக். தீபாக்கு செம்ம ஹாப்பிங்க. ஆனா அதை விட ஹாப்பியா இருக்காங்க ஸ்னேக் ஸ்னேகா.
எப்படியோ தீபாவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்க போறாங்க, சீட்டை கிழிச்சு கொடுக்க போறாங்க. இப்ப தெரியும் நான் யாருன்னு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஸ்னேகா. கார்த்திக் காமிக்கிறாங்க, தீபா நீங்களும் தப்பு பண்ணிருக்கீங்க தீபா. ஆமா சார், நான் அடிச்சிருக்க கூடாது, உங்ககிட்ட வந்து சொல்லிருக்கணும் சார். ஏங்க அது இல்லைங்க, அந்த ஸ்னேகா ஏற்கனவே உங்ககிட்ட சீனியாரிட்டியை காமிக்கும் போது நீங்க முதலே வந்து உங்ககிட்ட சொல்லி இருக்கணுங்க. முதலே சொல்லியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் போயிருக்காது. எந்த விஷயத்துக்கு பொறுமையா இருக்கணுமோ அந்த விஷயத்துக்கு மட்டும்தான் பொறுமையா இருக்கணும். நீங்க ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நான் பாத்திருப்பேன். இந்த மேடம் இவ்வளவு தூரத்துக்கு அளவுக்கு போயிருக்கிறதுக்கு நான் விட்டுருக்க மாட்டேன். ஓகே சாரி சார், இனிமேல் நான் சரி பண்ணிக்கிறேன் சார். இனிமேல் சரி பண்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல தீபா. ஆனா இப்ப நடந்த விஷயத்துக்கு பனிஷ்மெண்ட் உங்களுக்கு இருக்கு தீபா. சார் என்ன சார் சொல்றீங்க? ஆமா தீபா, சின்னதா ஒரு ஸ்மைல் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி தீபா சிரிக்கிறாங்க. இல்ல இல்ல நீங்க பெருசா கூட சிரிக்கலாம், தப்பு இல்ல அப்படின்னு உடனே தீபா சிரிக்கிறாங்க. கார்த்திக் அப்படி பார்த்து சிரிக்கிறாரு. சரி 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 தீபா நீங்க போங்க அப்படிங்கிறாங்க. ஓகே சார் அப்படின்ட்டு தீபாவும் அங்கிருந்து போறாங்க. தீபா டோரை ஓபன் பண்ணலான்னு போறாங்க. கார்த்திகை பாக்குறாங்க. பார்த்துட்டு மறுபடியும் வர்றாங்க. கார்த்திக் கிட்ட என்னாச்சுங்க அப்படின்னு கேக்குறாரு. கார்த்திக், இல்ல சார் ஒரு சின்ன கிளாரிபிகேஷன் சார். என்னங்க சொல்லுங்க. நீங்க இந்த விஷயத்தை கேட்டோடனே டென்ஷன் ஆயிட்டேன்னு சொன்னீங்களா சார்? இல்ல உங்க ஆபீஸ்ல இது மாதிரி விஷயம் நடந்துருச்சுன்னா, இல்ல உங்க ஒய்ஃப ஒருத்தி அடிக்கிறதுக்கு கை நீட்டிட்டாங்கிறதுனாலயா சார்? கார்த்திக் சிரிக்கிறாரு. சார் என்ன சார் சிரிக்கிறீங்க, சொல்லுங்க சார். பதில் தெரிஞ்சுக்கிட்டே நம்ம வாயில சொல்லணும்னு சொல்லி கியூரியாசிட்டியில அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறாரு கார்த்திக். சரி சரின்னு தீபாவும் தலையாட்டிட்டு தீபாக்கு செம்ம ஹாப்பி. தீபா அப்படியே வெக்கப்பட அப்படியே சிரிச்சுக்கிட்டே தீபா அப்படியே கதவு கிட்ட போறாங்க. போயிட்டு தீபா அப்படியே கார்த்திகை பார்த்துட்டு அங்க இருந்து போறாங்க. இங்க ரொமான்ஸ் நடந்துட்டு இருக்குது. அங்க ஸ்னேகா கார்த்திக் திட்டிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. தீபாவும் அப்படியே வெக்கப்பட்டுட்டே போய் அவங்க கேபின்ல உட்கார கார்த்திக் சொன்னாரு பாத்தீங்களா, அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு அப்படியே வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க. கார்த்திக் ஒரு பக்கம் அப்படியே ரொமான்ஸா போட்டுட்டு வெக்கப்பட்டுட்டு இருக்காரு. ஸ்னேகா தீபாவை பாக்குறாங்க, என்னடா இங்க நடந்துட்டு இருக்கு, சண்டை போட்டு நல்லா திட்டிருப்பாரு, வந்து அழுவான்னு பார்த்தா சிரிச்சிட்டு இருக்கிறா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு குழப்பம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஸ்னேகா ஆபீஸ் விட்டு தீபா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்ப கார்த்திக் கார்ல வர்றாரு. கார்த்திக் சொல்றாரு, தீபா வண்டியில ஏறுங்க, அதான் வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன, ஓகே சார் வரேன் அப்படின்னு வண்டியில ஏறாங்க தீபா. தீபா இப்போ ரிலாக்ஸா இருக்கீங்களா? உண்மை தெரிஞ்சலாம் நீங்க இப்போ ரிலாக்ஸா இருக்கீங்க, அதனாலதான் நான் முதல்ல சொல்லான்ட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும் போதே மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க தீபா. சார் நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட் தான் சார், ஆனா நான் தான் பல்லவிங்கிற விஷயம் தெரிஞ்சா நீங்க இப்படி மறுபடியும் பேசுவீங்களான்னு எனக்கு தெரியலையே சார், இதே மாதிரி ஃப்ரீயா பேசுவீங்களான்னு தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன தீபா நீங்க மனசுக்குள்ள நிறைய உங்களுக்குள்ளே நீங்களே நிறைய பேசிக்குவீங்க போல இருக்கே. சார் என்ன சார் சொல்றீங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சார். தீபா நம்ம வீட்டை தான் தெரிஞ்சு போச்சு, அப்புறம் நான் காலையில என் கூடயே நீங்க வந்துருங்க கார்லயே. இல்ல சார் வீட்டுல வேணா தெரியல, ஆனா ஆபீஸ்ல தெரியல சார், அதனால நம்ம காலையில தனித்தனியா போய்க்கலாம், ஈவினிங் வேணா உங்க கூட வந்துடுறேன் சார். சார் ஒரு நிமிஷம் சார், வீட்லயே தெரிஞ்சிருச்சு, ஆபீஸ்ல தெரிஞ்சா என்ன, ஓகே சார் நம்ம காலையிலயும் நம்ம ஒன்னாவே வந்துடலாம் சார். இல்ல தீபா வேண்டாம் தீபா, நீங்க என்னோட வைஃப் அப்படிங்கிற விஷயம் தெரியாதனால்தான் ஸ்னேகாவோட கலர் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்தது. நீங்க என்னோட வைஃப் அப்படின்னு தெரிய வந்திருந்தா உங்களுக்கு ஜாட அடிச்சுட்டே இருந்திருப்பாங்க. ஆபீஸ்ல இன்னும் எனக்கு நிறைய டவுட் இருக்கு, நம்பிக்கையான ஆளுகளை மட்டும் நம்ம வச்சுக்கலாம், மத்த ஆளுகள் எல்லாத்தையும் வெளியே அனுப்பிடலாம். அதை நீங்க தான் தீபா பண்ணணும். என்ன சார் என்ன ஸ்பை வேலை பார்க்க சொல்றீங்களா? தீபா இது உங்க கம்பெனி தீபா, அப்படியே இருந்தாலும் கம்பெனியோட நல்லதுக்காக களை எடுக்கிறதுக்கு பேரு ஸ்பையா? உங்களை நான் ஸ்பையா பாக்கலைங்க, இதை ஒரு பொறுப்பா பாத்துக்கங்க. ஓகே ஆபீசர் அப்படின்னு சொல்றாங்க தீபா. என்னதுங்க ஆபீசரா? வர வர சேட்டை அதிகமாயிட்டே போகுது அப்படின்னு கார்த்திக் சொன்னே தீபா சிரிச்சிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, நீங்க கார்ல ஏறணும்னே கார் பாருங்க எவ்வளவு ஸ்மூத்தா போகுது, சேட்டை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க சார், அத உங்ககிட்ட இருந்துதான் நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சிரிக்கிறாங்க. கார்த்திக் அப்படியே சிரிச்சுக்கிட்டு டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்தது வீட்டுல வந்து கார்த்திக் காஃபி குடிச்சிட்டு இருக்காரு. அப்போ ராஜா கால் பண்றாரு. மாப்பிள்ள, சிதம்பரம்னு ஒருத்தரை கேள்விப்பட்டிருக்கியா? ஆ கேள்விப்பட்டிருக்கேன்டா, அவர் தான் இந்த ஃபீல்டுல நம்பர் 1 மாப்பிள்ள. ஆமாண்டா, இந்த ஃபீல்டுல அவர் ரொம்ப பெருசாமா, அவரை நான் மீட் பண்ணணும்னு நினைச்சேன். அட மாப்பிள்ள, அவரும் உன்னை மீட் பண்ணணும்னு சொல்றாரு மாப்பிள்ள. நம்ம கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருந்த ஒருத்தன் அவரு கம்பெனில இப்ப வேலை செய்யறான். அவன் தான் எனக்கு போன் பண்ணி சொன்னா ஏதோ பிசினஸ் விஷயம் பேசணுமாமா மாப்பிள்ள. சரி மீட் பண்ணிக்கலாமா மாப்பிள்ள? ஆ பண்ணிடலாம், நாளைக்கே வேணா அரேஞ்ச் பண்ணிடு. ஓகே மாப்பிள்ள, நான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு உங்ககிட்ட சொல்றேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாரு ராஜு. அடுத்தது ஐஷோ காமிக்கிறாங்க. ஐஷோ வந்து தீபா வரதை பார்த்துட்டு செம்ம கடுப்புல பாத்துட்டு இருக்காங்க. இவ வேலைக்கு போறத வீட்டுல மாட்டி கொடுத்து நல்லா இவளுக்கு ஆப்பு வைக்கலான்னு பார்த்தா எனக்கு முன்னாடி இப்படி தைரியமா ஆபீஸ் கிளம்பி போறாளே, இதெல்லாம் கிட்டி வர வர அப்படின்னு சொல்லிட்டு, ஏ தீபா, ஆமா நான் வேலைக்கு கிளம்பிட்டேன், நான் வர்றேன், ஜஸ்ட் மிஸ் தப்பிச்சுட்ட, இல்லாட்டி இந்நேரம் உங்க அப்பா வீட்டுலதான் இருந்திருப்ப. ஓ ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சாக்கா, எனக்கு இந்த வீட்டுல நிறைய நல்லது பண்றதே நீங்க தான்க்கா. உங்களை போய் நான் நக்கல் பண்ணுவேனா? எனக்காக நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு நல்லது பண்றீங்க தெரியுமா? இப்ப கூட நான் வேலைக்கு போற விஷயத்த எப்படி அத்தை கிட்ட சொல்றதுன்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு ரொம்ப தலைவலியா இருந்துச்சு. எனக்கு இவ்வளவு நல்லது செய்யற உங்களை நான் போய் நக்கல் பண்ணுவேனா? எனக்கு இப்படி பார்த்து பார்த்து நல்லது பண்றீங்க, உங்களை போய் நக்கல் பண்ணணும் போங்கக்கா. ஏ தீபா ரொம்ப ஆடாத, சீக்கிரமா சிக்குவ அக்கா. ஐயோ அதுதான்க்கா நான் எதிர்பார்க்கிறேன், நீங்க அடுத்த கட்ட நாரதர் வேலைய சுட சுட ஆரம்பிங்க அப்படின்னு தீபா சொன்னோன்னே மேட்றாங்க. ஏ அப்படின்னு சொல்லி ஐசு சொன்னோன்னே, எதுக்குக்கா இப்படி போய் கோச்சுக்கிறீங்க, நாரதர் கழகம் நன்மையில தான் முடியும்னு சொல்லுவாங்க, அதே மாதிரிதான் நீங்க பண்றது எல்லாமே எனக்கு நல்லதுலயே முடியும். என்ன உங்களுக்கு தான் பல்ப் வாங்குறது மாதிரி இருக்கும் போல இருக்கு, ஆனா அதனால உங்க சேவையெல்லாம் நிறுத்திடாதீங்கக்கா, உங்கள் சேவை இந்த தீபாக்கு தேவை, சோ பிளீஸ் கண்டினியூக்கா, வரேன்க்கா, பாய் அப்படின்னு சொல்லிட்டு தீபா அங்க இருந்து போறாங்க. தீபா போன பின்னாடி ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்காங்க, போடி போ, பல்லவிங்கிற மேட்ரு என் கையில இருக்கு, அதை வச்சு உன்னை என்ன பண்ண போறேன் பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததே கார்த்திகை காமிக்கிறாங்க. அந்த சிதம்பரத்தை மீட் பண்றதுக்காக கார்த்திக் வந்திருக்காரு. அவர் வந்துட்டாரா அப்படின்னு கார்த்திக் ராஜா கிட்ட கேக்குறாரு. இல்ல மாப்பிள, அவர் இன்னும் வரல. என்ன மாப்பிள ஒரே யோசனையில இருக்க அப்படின்னு கேக்குறாரு ராஜா. இல்லடா, சிதம்பரம் சார் என்ன நிஜமானி பாக்கணும்னு சொன்னாரா, அவர் வர்றாரா? உன்னை பாக்கணும் தான் மாப்பிள, மீட் பண்ணணும் தான் சொல்லி வர்றாரு மாப்பிள, என்ன விஷயமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி கார்த்திக் நினைச்சிட்டு இருக்கும் போதே, மாப்பிள அவரு பிசினஸ் விஷயமா தான் பேசணும்னு சொன்னாரு, ஏதாச்சும் மியூசிக் விஷயமா தான் பேசுவாரு மாப்பிள்ள. விடு மாப்பிள்ள, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவர் வரப்போறாரு, என்ன விஷயம்னு சொல்ல போறாரு. எதுக்கு நம்ம மூளையை போட்டு கசக்கிக்கிட்டு அது கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு அமைதியா இருப்போமே அப்படிங்கிறாரு ராஜா. கார்த்திக் அப்படியே முறைச்சு பாக்குறாரு. சிரிச்சிட்டு இருந்தார் ராஜா அமைதியா இருக்கிறார். என்ன முறைகிறா, ஓ சீரியஸா இருக்கணும் போல இருக்கு அப்படின்னு ஒரு சோகமா உட்காந்துட்டாரு ராஜா. கார்த்திக் அப்படியே திரும்பி பாக்குறாரு. டேய் ஏதாச்சும் சாணி கிணி மிதிச்சிட்டேடா? இல்ல மாப்பிள்ள. அப்புறம் ஏன்டா உன் முகம் எப்படி இருக்குது? இல்ல மாப்பிள்ள சீரியஸா இருக்கிற. எனது சீரியஸா இருக்கிறியா, ஓஹோ அப்படிங்கிறாரு கார்த்திக். சரி சரி நீ இங்க உட்காந்துட்டு நான் போய் சார் வந்துட்டாரான்னு பாத்துட்டு வரேன். சரி போய் பாத்துட்டு வாடா அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். அதுக்கப்புறம் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு ராஜா. அப்பதாங்க வந்து இறங்குறாரு சிதம்பரம். இதோட இந்த எபிசோட் முடியுது.